இலையூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் ஆலயத்தில் புரட்டாசி சனிக்கிழமையொட்டி சிறப்பு வழிபாடு. அரியலூர் மாவட்டம் இலையூர் கிராமத்தில் அமைந்துள்ளது ருக்மணி சத்யபாமா சமதே ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் ஆலயம். இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா அண்மையில் நடைபெற்றது. இந்நிலையில் புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையான இன்று பால், தயிர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பொருட்களால் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனையடுத்து மலர்களை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. புதிதாக கும்பாபிஷேகம் நடைபெற்ற கோவிலின் முதன்முறையாக புரட்டாசி சனிக்கிழமை சிறப்பு வழிபாடு நடைபெற்றதால் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.